மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் கே பி கனியின் அன்பான வணக்கம். இந்த வீடியோ வந்து இப்போ புதிய பேட்ச் ஒன்று பிப்ரவரியில் வந்து ஆரம்பமாகுது. அதன் நிமித்தமாக அந்த பேட்சில் சேரக்கூடிய மாணவர்களுக்காக இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே நமக்கு ஒரு பேட்ச் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அது சனி ஞாயிறு பேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாவது வாரத்தில் ஒரு பேட்ச் வந்து புதிய பேட்ச் அது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த புதிய பேட்சில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், புதிய மாணவர்களுக்கு ஏற்கனவே நம்ம பல வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி தான் இதில் வந்து இருபத்தி ஐந்து வகையான பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் ஐந்து வகையான பெயிண்டிங் பாடத்திட்டங்கள். இது எல்லாமே வந்து ஓவிய நுண்கலை ஆசிரியர் பயிற்சியாக ஒரு பேக்கேஜாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். இப்போ ஆரம்பமாகக்கூடிய இந்த புதிய பேட்ச் அப்படின்றது புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நடைபெறும். ஏற்கனவே வந்து சனி ஞாயிறு இறுதி வகுப்புகள் நடைபெறும் மாதிரி இப்போ இது வந்து வார வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இரண்டு நாட்களும் நடைபெறும். புதன்கிழமை காலையில் வந்து பத்து மணிக்கு ஆரம்பமாகும். மாலை ஒரு மூன்று மணி மூன்று முப்பது மணி அளவில் அந்த பயிற்சியானது நிறைவு பெறும். அதே மாதிரி வியாழக்கிழமையும். அப்போ அந்த இரண்டு நாட்கள் வந்து இப்போ மாணவர்கள் கேட்டிருக்காங்க, வார நாட்கள் அந்த இறுதியில் வந்து எங்களால் வர முடியல, வார நாட்களில் வந்து நாங்கள் வர்ற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால தான் இப்போ நம்ம அந்த பேஜை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் இந்த பேஜில் வரக்கூடிய ஆர்வமான மாணவர்கள் ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, அவங்க எல்லாருமே இந்த பேஜில் வந்துடலாம். சரிங்களா? இப்போ இந்த பேஜ் வந்து நடைபெறதுக்கு முன்னாடி வழக்கமாக ஒரு பேஜ் ஸ்டார்ட் பண்ண போகும்போது நம்ம ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம். அந்த மீட்டிங்கில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் வர்றீங்க, இதை படித்து விட்டு நீங்கள் எந்த மாதிரியான ஸ்கோப்பில் வந்து எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வீர்கள் அப்படின்ற சில கேள்விகள் நேரடியாக கேட்குறோம். அதுக்கு அடுத்தாற் போல் வந்து இந்த பயிற்சியை நிறைவு செய்த பின்பு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அந்த சான்றிதழ் நிமித்தமாக நீங்கள் எந்த மாதிரியான பணிகளுக்கு செல்ல முடியும், எந்த மாதிரி பணிகளுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றிய சில விரிவான விளக்கங்கள் இதை எல்லாமே வந்து நம்ம அந்த முதல் மீட்டிங்கில் நம்ம பேசிடுறோம். சரிங்களா? அப்போ இந்த மீட்டிங்கு வரக்கூடிய ஆர்வமான மாணவர்கள், ஆர்வலர்கள் அனைவருமே இது வரைக்கும் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே டிராயிங்லாம் பண்ணி ஓரளவுக்கு அனுபவத்தில் இருப்பீங்க. அந்த அனுபவத்தின் ரீதியாக ஏதாவது ஒரு இரண்டு வரைபடங்களை வந்து நீங்கள் வரும்பொழுது வரைந்து கொண்டு வரலாம். இந்த மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன் சார், என்னுடைய ஆர்வம் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிவிக்கணும் ஆசிரியருக்கு. அந்த மாதிரியான இரண்டு வரைபடங்கள் நீங்களே அதை தேர்ந்தெடுத்துட்டு வரைஞ்சு கொண்டு வரலாம். சரிங்களா? இப்போ இது வந்து மீட்டிங் வரக்கூடிய அந்த ஆர்வலர்கள் எல்லாருமே அந்த மாதிரி கொண்டு வந்துடணும். ஏற்கனவே இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி நிறைய ஆர்வலர்கள் மாணவர்களுமே இந்த பேஜில் படிக்கக்கூடியவங்க கேட்குறாங்க. அந்த வேலைவாய்ப்பு பற்றி நம்ம பயிற்சியில் வந்து ஏற்கனவே பயின்று சென்ற மாணவர்களின் கருத்துரைகள் அடங்கிய வீடியோக்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் எல்லாருமே எல்லா மாணவர்களுமே வந்து படித்து முடித்தவங்க எல்லாருமே ஒரு தீர்க்கமான ஒரு தன்னம்பிக்கையில் வந்து அந்த ஃபீட்பேக் சொல்லியிருக்கிறாங்க. எந்த மாதிரியான ஃபீட்பேக் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு வகையான விஷயங்கள் இந்த வேலைவாய்ப்பு இருக்குது. ஆனால் வேலைவாய்ப்பு நம்மளை தேடி வரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது, அது சாத்தியமில்லாத ஒன்று. இப்போ நாமே எப்படி வேலைவாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கிறது, அந்த வேலைவாய்ப்பு வந்து எந்தெந்த மாதிரியான சூழல்களில் நமக்கு அது அமையுது, எப்படியெல்லாம் நமக்கு அது முயற்சி எடுத்தால் அந்த மாதிரியான வேலைவாய்ப்பை நாமே உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி முழுமையான விளக்கங்கள் கொண்ட மீட்டிங் தான் நம்ம அந்த முதல்ல சந்திக்கக்கூடியது. சரிங்களா? அதனால மாணவர்கள் வந்து இப்போ ஏற்கனவே பயின்று சென்ற மாணவர்களின் அந்த ஃபீட்பேக் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா எல்லாருமே அதை அனுபவப்பட்டாங்க. நிறைய மாணவர்கள் வந்து நம்மளுடைய பயிற்சி நிறுவனத்தில் இணைந்து பயிற்சி எடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய மாணவர்கள் நமது நிறுவனத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது நம்ம அதில் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் ஏதோ ஒரு சூழல், ஏதோ ஒரு நிலையில வந்து அவங்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருந்து கொண்டிருந்தால் இந்த காணொலியில் மேற்கண்ட செல் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மேலும் சந்தேகங்களை முழுமையாக தீர்த்து கொண்டு பயிற்சிக்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இதுல வந்து சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த பயிற்சிகள் பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம கிட்ட வரக்கூடியவங்க நிறைய இடங்களுக்கு போயிட்டு தான் நம்மகிட்ட வந்து ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்கில் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய இடங்களுக்கு போனோம் சார், ஆனால் எங்களுக்கு அந்த முழுமையான ஒரு திருப்தியான பயிற்சி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் இன்னும் கூடுதலாக என்ன சொல்லிடுறாங்கன்னா, எங்களால் புதுசாக ஒன்றை உருவாக்கி வரைய முடியல சார், ஏதோ படத்தவே நாங்கள் பார்த்து வரைகிற மாதிரி ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி தான் சொல்லித்தர்றாங்க வெளியில அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மாணவர்கள் வந்து. அப்போது நம்ம பயிற்சி நிறுவனத்தில் இந்த சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சொல்லும் பொழுது முதலாவதான சிறப்பாக உருவாக்கம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். இந்த உருவாக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு படத்தை பார்த்து வரைகிறதுல வந்து நம்ம ஸ்கில் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தாலும் புதிய உருவாக்கம் அப்படிங்கிறத தான் இன்றைய உலகம் விரும்புகிறது. புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்காருங்க, இந்த படம் நல்லா இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய புதிய உருவாக்கங்களை நாம வந்து என்ன செய்யலாம், இந்த பயிற்சியின் நிறைவுல வந்து நிறையவே பண்ணலாம். அப்ப அது ஒரு சிறப்பாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எரேசருங்கிறது வந்து இல்லை. பெரும்பாலும் நம்ம இதை ஆரம்ப நிலையிலிருந்து இது வரைக்கும் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையுமே சொல்லியிருக்கிறோம். எரேசர் வந்து மாணவர்கள் அதை வந்து பயன்படுத்த மாட்டார்கள். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய அந்த ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் வரைபடமே வந்து ரொம்ப தெளிவான முறையில எந்த மாதிரி வரையலாம் அப்படிங்கிறத பற்றிய ஒரு முழுமையான ஒரு அடிப்படை பயிற்சி தான் நம்ம ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துக்கு எடுப்போம். அப்பவே நமக்கு வந்து அந்த எரேசர் தேவை இல்லை அப்படின்ற அந்த முடிவுக்கு நம்ம வந்துடுவோம். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான பயிற்சி. இது எல்லாமே மாணவர்கள் வந்து ஃபீட்பேக்லேயே சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோவை ஒட்டியே ரெண்டு மூணு முதல் தர மாணவர்கள் அவங்க வந்து ஃபீட்பேக் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை கண்டு அதில் என்ன சொல்ல போகிறதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வந்துடும். அப்போ அது ஒரு சிறப்பாக நம்ம எடுத்துக்கிறோம். மூணாவது சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நாலு புத்தகங்கள் வந்து இலவசமாக கொடுக்குறோம். அதில் அந்த புத்தகங்களில் வந்து பாடத்திட்டம் சம்பந்தமாக நிறைய அதில் விளக்கங்கள் இருக்கும். அந்த பாடத்திட்டங்கள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சிறப்பான விஷயம், அடிப்படை விஷயங்கள் எல்லாமே அதில் காமிக்கப்பட்டிருக்கும். அப்போது ஆசிரியர் இல்லாத நேரங்களில் நம்ம அந்த படங்களை வரைபடங்களை பார்த்துட்டு நம்ம அதன்படி நம்ம பயிற்சி செய்யும் பொழுது கூடுதலான அந்த திறமைகளை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயம் இந்த நாலு புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பயிற்சிக்குரிய கட்டணம் அப்படிங்கிறத வந்து நம்ம தவணை முறையில தான் நம்ம வாங்கிக்கிறோம். அப்போ முதல்ல வந்து ஒரு அமௌண்ட் நம்ம கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய தொகையாக அது கொடுக்கும்பொழுது அது பெரிய ஒரு விஷயமா தெரியாது. ஒரு மன நிறைவோடு இந்த கோர்ஸை முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு குட் ஃபீலிங் சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்ல ஒரு உணர்வுகள் இருக்கிற மாதிரியான இந்த நிலையில நம்ம பயிற்சியை முடிப்போம். அப்போ நமக்கு இது நாலாவதான சிறப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து பெயிண்டிங் வர்ணங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பாடத்திட்டங்கள் ஒரு அஞ்சு வகையான இது இருக்கு. அதில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச போஸ்டர் கலர் பெயிண்டிங்கு, அப்புறம் வந்து ஃபேப்ரிக் கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் பெயிண்டிங் சொல்லி இப்போ புதுசாக ஒன்று ஆட் ஆயிருக்குது நம்ம இதில், அப்புறம் ஆயில் பெயிண்டிங், அப்புறம் கிளாஸ் பெயிண்டிங், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பெயிண்டிங் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்போது இந்த வர்ண நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங்ஸில் வந்து நம்ம வர்ணங்களை வந்து ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு போஸ்டர் கலரோ அல்லது ஒரு ஆயில் பெயிண்டிங் எல்லாமே வந்து நம்ம கடையில் வாங்கி தான் நம்ம அதை செய்வோம். ஆனால் எளிய முறையில் நம்ம அதை படிக்கிறதுனால வந்து நாமவே வந்து ஒரு எளிய முறையிலான பொருட்களை வைத்து எவ்வாறு அந்த மாதிரியான வர்ணங்களை கலவை செய்து நாமவே அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அந்த கலவை முறைகளையுமே வந்து நம்ம என்ன செய்கிறோம், சொல்லி கொடுக்குறோம். அது மாணவர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து அந்த கருத்துரைகளை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனவே மாணவர்களே, இந்த புதிய பேட்சில் வந்து இந்த சிறப்புகள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதோட இப்போ இந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாக இந்த வேலை வாய்ப்பை பற்றி ஒரு கொஞ்சம் பேசிடலாம். இந்த வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சவங்க எல்லாருமே சான்றிதழ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த வசிக்கக்கூடிய இடங்கள்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்களில் சொல்லி வைக்கிறாங்க பள்ளியில்.
அங்கே வந்து ஓவிய ஆசிரியர்கள் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு அங்கே வேலைவாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த பயிற்சி நடக்க போகும்போது நம்ம ஒரு ப்ராஜெக்ட் நோட்டு ஒன்று போடுறோம். அதில் இவங்களுடைய ஸ்கில்லெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி ஃபுல் ஸ்கில்லோட ஒர்க் பண்ண சொல்லி தான் நம்ம வந்து அந்த ப்ராஜெக்ட் நோட்டில் வந்து சைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு சிறப்பான நிலையில் அதை கொடுக்குறோம். அப்போது அந்த வேலை வாய்ப்புங்கிறது அவங்களுக்கு ரொம்ப எளிதாகிடுது. சரி, நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகுது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டிலேயே வந்து மாணவர்களுக்கு வந்து வகுப்பு எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு தெரிவிப்பு பலகை ஒன்று செஞ்சுட்டு அதிலிருந்து நம்ம வந்து ஒரு வருமானம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பயிற்சி நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்க போகும்போது, படிச்சுட்டு இருக்க போகும்போது சில மாணவர்கள் ஆர்வமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரம், சுற்றம் வட்டாரம் இது எல்லாத்துலேயுமே வந்து பென்சில் டிராயிங்கை வந்து வரைஞ்சி கொடுத்து அதுலேருந்து அவங்க ஏர்ன் பண்ணிடுறாங்க. அந்த ஸ்கில்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்ம பேச்சுல ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்க போகும்போதே வந்து அவங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துட்டு ஏர்ன் பண்ணக்கூடிய மாணவ ஏர்ன் பண்ண மாணவர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால நமக்கு இந்த இது ஒரு முக்கியமான ஒரு வழிமுறையாக இருக்குது. அந்த மாதிரி பெயிண்டிங் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நமக்கு சுயமாகவே, அதாவது ஒரு இடத்துல ஒரு பணி கிடைக்கிறது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது நம்ம ஒரு பணி செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றாங்க. இது என்ன ஆகும்னாக்க ஒரு பரவலா வந்து எல்லா இடங்கள்லையுமே இவங்களுடைய புகழ் அப்படின்றதுல வந்து கொண்டு போய் சேர்க்கும். அப்போ இவங்களுக்கு அந்த திறமை அப்படிங்கிறது வந்து தான் அந்த புகழை சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அதனால பயிற்சியில வந்து நீங்க இணைந்து பயிலும் பொழுது எந்த அளவுக்கு அதுல வந்து நீங்க திறமையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுல தான் நாங்க கண்ணும் கருத்துமா இருக்கிறோம். அல்ல இந்த மாணவர்கள் இந்த புதிய பேட்ச் மட்டுமல்லாது இனி வரும் அனைத்து பேட்சுகளுமே இணையக்கூடிய மாணவர்களுக்கு அந்த பயிற்சி காலம் என்பது மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஏற்கனவே பயின்று சென்ற மாணவர்கள் எல்லாருமே அதை சொல்லியிருக்கிறாங்க. அதில் மாணவர்கள் வந்து தயக்கமின்றி இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாவது வாரத்தில் ஆரம்பமாக இருக்கக்கூடிய புதிய பேச்சில் இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சரி மாணவர்களை, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் விடைபெறுகின்றேன். அன்பன் கே பி கனி. நன்றி, வணக்கம்.